அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பதவி பறிக்கப்படுகிறது. அதிமுகவின் நிர்வாகிகளை தற்பொழுது முடிவுகளை எடுக்க உள்ளதாகவும், இனி எடப்பாடி பழனிசாமியை நம்புவதால் எந்த ஒரு பயனும் கிடையாது என்று K P Munusamy, C V Shanmugam, Thangamani, Velumani இவர்களே கூறிவிட்டார்கள் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணி பற்றியான முடிவுகளை இன்னும் வெளியிடவில்லை. இன்னும் மூன்று மாதங்களை இருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் சுயநலத்திற்காகத்தான் பாஜகவில் இருந்து கூட்டணி கிடையாது என்று அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தார். ஒருவேளை பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயமாக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மூவரும் அதிமுகவில் மீண்டும் இணைய விட்டுருவார்கள் என்ற காரணத்தினால்தான் தனது சுயநலத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்ற அறிவிப்பை வெளியிட்டார் என்ற பகிரங்கமான குற்றச்சாட்டை சி வி சண்முகம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்திலேயே பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று கூறியிருந்தேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் அதை ஏற்படவில்லை. மேலும் பாஜக கூட்டணி வைத்ததன் காரணமாக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து ஆட்சியை இழப்பதற்கும் நேரிட்டது. தற்பொழுது அதே தவறை தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கிறார் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார் சி வி சண்முகம் அவர்கள். மேலும் தற்பொழுது சி வி சண்முகம் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் உட்கட்சி மோதல்கள் நிலவி வருகிறது. குறிப்பாக மாவட்டங்களை பிரிப்பதற்கான ஏற்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வரும் நிலையில் எனது தொகுதிக்கு உட்பட்ட மாவட்டங்களை பிரிக்கக்கூடாது என்றும் அனைத்தையுமே நானே பார்த்துக் கொள்கிறேன் என்றும் பல முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறிய பொழுதும் அதை கண்டுகொள்ளாத எடப்பாடி பொதுச் செயலாளர் நான் தான், நான் எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதியானது என்பதையும் கூறி வருகிறார். இதனால் கோபமடைந்த சி வி சண்முகம் அவர்கள் பதவி இருந்தால்தான் ஆட்டம் என்று தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிப்பதற்கான முடிவுகளை அதிமுகவின் நிர்வாகிகளுடன் சம்மதத்தில் தற்பொழுது இறுதிக்கட்ட முடிவு இன்று மாலை ஏற்பட உள்ளதாகவும் கூட்டணி பற்றியான தகவலும் இன்று மாலை வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.